அன்பிற்கினிய Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொளியில் உங்களுக்கு விருந்தாக கொத்து கொத்தாய் மாங்காய் காய்க்கும் ஒரு மாமரத்தை தான் உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கின்றேன். பாருங்கள், சிறிய காணொளிதான். சென்னையிலே மறைமலை நகர் என்ற ஊரிலே இந்த இதை காட்சிப்படுத்தியிருக்கின்றேன். பாருங்கள்.
சென்னையிலே மறைமலை நகரிலே இப்படி ஒரு மாமரம் கொத்து கொத்தாக காய்த்து தொங்குகின்றது. ஒரு கொத்துக்கு எப்படி ஒரு பத்து காய் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏழு, எட்டு, ஆறு, பத்து இந்த மாதிரி காய்க்குது. பாருங்க, நல்லா மீடியமான புளிப்பு. பழமாக இருக்கும்போது நல்லா இனிக்குமா வீட்டுக்காரவங்க சொன்னாங்க. பார்த்தீங்களா இந்த மாம்பழத்தை? ம் பாருங்க, எவ்வளோ சூப்பரான மரம் பாருங்க. கைக்கு எட்டின தூரத்தில் வந்து நிறைய காய்ச்சிருக்குது. ம் இதில் வந்து ரெண்டு மாங்காய் பறிச்சிருக்கிறேன்.
Super taste.
காமிங்க.
ம் ஆ பெருசாக இருக்காரு. ம் அவ்வளோ புளிப்பு இல்லை. இன்னும் கொஞ்சம் பெருசாக காய் பெருசாக பழுத்தாக்க பிடிக்கும்னு நினைக்கிறேன். காய் இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணால் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
பழுத்தா அவ்வளோ இனிப்பு.
ம் ம் okay.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.